வணக்கம். கள்ளக்குறிச்சியில் தமிழகரசிற்கு மத்திய பட்ஜெட்டில் ஒன்றிய அரசு நிதியொதுக்காததை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்தியன் வங்கியை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. நாடாளுமன்றத்தில் மோடி அரசு சமர்ப்பித்துள்ள நிதிநிலை அறிக்கையில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் நிதியொதுக்காமல் புறக்கணித்த மத்திய பட்ஜெட்டை கண்டித்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணித்ததை கண்டித்தும் ஏழை நடுத்தர மக்கள் மீது தாக்குதல், கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகை மலை உள்ளிட்ட நாசகார பட்ஜெட்டை கண்டித்து இடதுசாரி கட்சிகளின் மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம் மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் இந்தியன் வங்கியை முற்றுகையிட்டு நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் நான்கு முனை சந்திப்பிலிருந்து ஊர்வலமாக சென்று மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி இந்தியன் வங்கி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இடதுசாரி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.